அப்பா சரியில்லை திருப்பி கூட்டுறாதீங்க மட்டமான அப்பா எல்லாரும் குடிக்க வைக்கிற அப்பா மோசமான அப்பா அப்பாவும் சொல்றதுக்கே அந்த வார்த்தைக்கே கலக்கத்தை ஏற்படுத்துற அப்பா அம்மாவும் இல்ல அப்ப யார தேடணும் நம்ம மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார தேடணும் நமது நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழ் சீமா அண்ணனே அரியணை ஏற்கவோ இது காஞ்சி மண்ணில இருந்து பரந்தூர் போராட்ட குழு அழைக்கிறது அண்ணனே அரியணையாரவா அண்ணா பிறந்த எந்த மண்ணில் இருந்து அழைக்கிறோம் அண்ணனே அரியணையாரவா அகதிகளாகும் தமிழர்களை காப்பாற்றவா என்று சூழ்கிறோம் வரும்போதே சொல்லிட்டாங்க ரெண்டு நிமிஷம் தான் டைம் அதனால நான் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா மேல்மா ஸ்கீம் ஆகட்டும் ஆயிரத்தி நூறு நாட்களை கடந்த பரந்தூர் ஸ்கீம் ஆகட்டும் மக்கள் போராடி போராடி சளிச்சுட்டோம் அண்ணன் தான் ஆரம்ப கட்டத்தில் பரந்தூர் பகுதியில் வந்து கம்பரமாக சுழந்து விளைச்சி விவசாய நிலங்களை பார்த்தால் நேரடியாக பார்த்தா சாட்டை திருமுருகானனும் வந்தாங்க துறைமுருகனான வந்தாங்க இல்லை நேரடியாக பார்த்தாங்க ரெண்டாவது பொதுக்கூட்டம் பரந்தூரை பொறுத்த வரைக்கும் மேல்மா பொறுத்த வரைக்கும் சரி என்ன பவுடுகளை கொடுக்குறோம் அமைச்சர்களை பார்க்குறோம் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் எவ்வளோ பண்ணுறோம் ஏன் இவங்களுக்கு ஒரு இல்லை எந்த திட்டமான தமிழகத்தில் இன்னும் புரிதல் இல்லைன்னு கேட்டா ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தினா ஒரே ஒரு விஷயம் தெரிய வருது என்ன விஷயம்னா இந்த சின்ன ஒரு ஸ்டோரி சொன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் சின்ன ஸ்டோரி தான் ஒரு விஞ்ஞானிகள் மாநாடு ஒரு மண்டபத்தில் கூட்டிட்டாங்க எல்லா விஞ்ஞானிகளும் வராங்க தலை சிறந்த விஞ்ஞானிகள் ஆய்வு பண்றாங்க ஏதோ ஒரு ஆய்வு ஒரு தீசஸ் அது அப்புறம் கிளைமேக்ஸ் சொல்றாங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கா பக்கத்தில் ஒரு டீ கடைக்கார பையன் இந்த டீ சப்ளை படத்துக்கு வரான் உள்ள நுழையும் போதே அந்த ஒருங்கிணைப்பாளர்கிட்ட கேட்குறான் என்ன மீட்டிங்குங்க ரைட் டீ குடித்தா போகிறேன் உன்னை என்னடா போயிடுது விஞ்ஞானிகள் மாநாடு தலை சிறந்த விஞ்ஞானிகள் மாநாடு உனக்கு ஒன்றும் புரியாது டீ குடிச்சுட்டு டீ கொடுத்துட்டு போய் சரிண்ணா டீ கொடுத்துட்டு போயிடா மத்தியானம் லன்ச்சி சாப்பிட்டாங்க திரும்ப டிஸ்டஸ் டிஸ்டஸ்டா மூணு மணிக்கு வந்தான் அந்த டீக்கர் பையன் நான் காலையிலேருந்து பண்ணிக்கிறீங்க சரி எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கப்பா விஞ்ஞானிக்கு தான் நீங்க நான் வானான்ல எனக்கு புரியுற மாதிரி சொல்ல டேய் என்ன சொன்னாலும் புரியாதுரா அவனுக்கு என்னடா அந்த பையன் மட பையன் சரி சரிய இது என்ன நடக்குதுன்னா எந்த ஒரு பொருளை அதாவது ஒரு பொருளை இந்த திரவத்தை நாங்கள் கண்டுபிடிக்கிற திரவத்தை அந்த பொருள் மேலே ஊற்றினா நாங்கள் கண்டுபிடிக்கிற திரவத்தை ஒரு பொருள் மேலே ஊற்றினா அந்த பொருள் கரைச்சிடும்